ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் நாலாவது பாடம் பார்த்திங்கன்னா வடிவியல் பயிற்சி 4.1 12வதுல ரெண்டு கொஷின் கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் 12வது கொஷின் பாருங்கள். கொடுக்கப்பட்டுள்ள முக்கோணம் ஒவ்வொன்றிலும் எக்ஸின் மதிப்பை காணுங்க. நம்ம எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு படம் கொடுத்துக்கிறாங்க. இது பி கோணம் வந்து 65 டிகிரி, இது வெளிக்கோணம்னா பிசிஎல் வந்து 135 வெளிக்கோணம் கொடுத்துக்கிறாங்க. இந்த வெளிக்கோணம் எக்ஸ்ன்னு சொல்லி இதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது இது வெளிக்கோணம் கொடுத்துருக்கிறதுனால இதுக்கு உள்ளெதிர் கோணங்களின் கூடுதல் வந்து வெளிக்கோணம்னு வரும். அப்போ இது ரெண்டும் நம்ம கூட்டணும். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இதில் குத்துக்கிறதே எழுதுங்க. கொடுக்கப்பட்டுள்ள பி கோணம் இது குத்துக்கிறாங்களா, அப்போது முக்கோணம் ஏபிசியில் கோணம் பி is equal to 65 degree. அதுக்கப்புறம் பாருங்கள், இது ஏசி தான் நீடிக்கப்படுது எல் வர. அப்போது ஏசிஐ எல் வரை நீட்டுவதால் சியில் உருவாகும் வெளிக்கோணம் பிசிஎல் இதனை பாருங்கள், பிசிஎல் வந்து 135 டிகிரி. அப்போ 135 டிகிரி. அப்போ இது வெளிக்கோணத்துக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா வெளிக்கோணம் is equal to உள்ளெதிர் இரு உள்ளெதிர் கோணங்களின் கூடுதல். அப்போது வெளிக்கோணம் என்னது? பிசிஎல் is equal to இது உள்ளெதிர் கோணங்கள், கோணம் ஏவும் கோணம் பி. அப்போ கோணம் ஏ கூட்டல் கோணம் பி. அப்போ இது எவ்வளோ சொல்லிக்கோங்க? 135 டிகிரி is equal to கோணம் ஏ தான் கண்டுபிடிக்கணும், அது அப்படியே இருக்கணும். கோணம் பி வந்து 65 டிகிரி. 65 டிகிரி இங்கே கூட்டலாக இருக்குதுங்களா, இந்த சைடு இருந்துச்சுன்னா கழித்தலாக மாறுமா? அப்போது 135 டிகிரி கழித்தல் 65 டிகிரி is equal to கோணம் ஏ. அப்போ 135ல் 65 போச்சுன்னா 70 டிகிரி. அப்போது 70 டிகிரி is equal to கோணம் ஏ. அப்போது தேர்ஃபோர் கோணம் ஏ is equal to 70 degree. அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த எக்ஸோட மதிப்பு தானே கண்டுபிடிக்கணும். இப்போ ஏ நம்ம இது கண்டுபிடிச்சிட்டோம் தானே. அப்போ இதுக்கு நேரிய கோணம், ஏன்னா இது மிகை நிரப்பு 180 டிகிரி இருக்கும். அதனால நம்ம 180 டிகிரியில் இது ரெண்டுமே கூட்டிடணும், எக்ஸும் கோணம் ஏவும் கூட்டிடணும். பாருங்கள், மேலும் எக்ஸ் கூட்டல் கோணம் ஏ is equal to 180 degree. ஏன்னா நேரிய கோண இணைகள் மிகை நிரப்பிகள், மிகை நிரப்பிகள். இப்போ மிகை நிரப்பினாலும் 180 டிகிரி. அப்போ எக்ஸ் நம்மளுக்கு தெரியாது. கோணம் ஏ என்னது 70 டிகிரி is equal to 180 degree. அப்போ எக்ஸ் is equal to இங்கே 70 கூட்டல் இருக்குதுங்களா, இந்த சைடு வச்சு நான் கழித்தலாக மாறுமா? அப்போ 180 டிகிரி கழித்தல் 70 டிகிரி. அப்போ எக்ஸ் is equal to 180இல் 70 போச்சுன்னா 110 டிகிரி. அப்போது இது ஃபஸ்ட்டில் ஆன்சர் எக்ஸோட மதிப்பு 110 டிகிரி. அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் வந்து ரெண்டாவது படம் வந்து இந்த மாதிரி கொடுத்துக்கிறாங்களா. அப்போ பாருங்கள், கோணம் ஏ வந்து இங்கே கொடுக்கல, கோணம் பி வந்து 3x கழித்தல் 8. அப்போ இது வெளிக்கோணம் குத்துக்கிறாங்க. இது குத்துக்கிறதுனால இது குத்தெதிர் கோணங்கள் இதுவும் அதே சமமாக தான் இருக்கும். அப்போ இது சமம்னா ஏவோட மதிப்பு அதே தான் வரும். அப்போ பாருங்கள், முக்கோணம் ஏபிசியில் கோணம் பி என்ன இருக்குது? 3x கழித்தல் 8. அதுக்கப்புறம் பாருங்கள், எக்ஸ்ஏசெட்டும் பிஏசியும் குத்தெதிர் கோணங்கள். அப்போது XAZ is equal to கோணம் பிஏசி குத்தெதிர் கோணங்கள், குத்தெதிர் கோணங்கள் சமம். அப்போது சமம்னா ஏ கூட அதே தான் வரும். இது வந்து 8, இதுதானே XAYZ வந்து 8x கூட்டல் 7 is equal to இது கோணம் பிஏசின்னு எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், கோணம் ஏபிசியில் இது கோணம் ஏன்னு நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துக்கினிங்கன்னா இது 8x கூட்டல் 7 குத்தெதிர் கோணங்கள்லாம் அதே ஆன்சர் தான் இதுக்கும் வரும். ஏ ஏன் எடுக்கணும், சென்டரில் வர்றது தான் இதுக்கு கோணமத்தை குறிக்கும், புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் வெளிக்கோணம் இங்கே 120 டிகிரி சொல்லியிருக்காங்களா, இது என்னது? ஏசிஒய். அப்போது வெளிக்கோணம் கோணம் ஏசிஒய் is equal to 120 degree. அப்போ வெளிக்கோணத்துக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா வெளிக்கோணம் is equal to இரு உள்ளெதிர் கோணங்களின் கூடுதல்.
இப்போ வெளிக்கோணம் என்னது? கோணம் ஏசிஒய் is equal to உள்ளெதிர் கோணங்கள் ஏவும் பி. அப்போ கோணம் ஏ கூட்டல் கோணம் பி. அப்போ இது என்னது? 120 டிகிரி is equal to கோணம் ஏ என்னது? 8x கூட்டல் 7, பி என்னது? 3x கழித்தல் 8. அப்போது இது பாருங்கள், 8x 3x கூட்டிங்கன்னா 11x. அப்போ 120 டிகிரி is equal to 11x. இது பாருங்கள், கழித்தல் 8 இங்கே 7. அப்போ 8ல் 7 போச்சுன்னா 1. அப்போ கழித்தல் 1ன்னு வரும். இங்கே கழித்தல் 1 இருக்கிறது இந்த சைடு வந்துச்சுன்னா கூட்டல் 1ஆக மாறுமா? அப்போது 120 டிகிரி கூட்டல் 1 is equal to 11x. அப்போது கூட்டினீங்கன்னா 121 டிகிரி is equal to 11x. இங்கே 11 பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு இருந்துச்சுன்னா வகுத்தலாக மாறுமா? அப்போது 121 வகுத்தல் 12 is equal to X. அப்போது ஓர் 11 11 11 முறை வரும். அப்போது 11 is equal to X. அப்போது எக்ஸோட மதிப்பு என்னது? 11. அப்போது therefore X is equal to 11 degree. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ரெண்டாவதுக்கு ஆன்சர். 12வதுல இருந்து ரெண்டு கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டு புரிஞ்சுதுங்களா?